நீங்கள் யூடியூப்பை போல் டைம் செட் பண்ணி போஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சவங்களாம் வீடியோ இக்னோர் பண்ணிடுங்க. அப்படியே தெரியாம ஒரு நாலு பேருக்கு சொல்லிக் கொடுங்க, அது ஒரு நல்ல விஷயமா இருக்கும். தெரியாதவங்க உள்ள வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள் எப்படின்னு சொல்லி தந்திருக்கேன். அதன்படி நீங்களும் இனிமேல் ஃபாலோ பண்ணி கொள்ளலாம். ஏன் பத்து பதினஞ்சு இருபது வீடியோ என்ன செய்வீங்க, எடுத்து அப்படியே ட்ராப் ஃபோல்டரில் வச்சிருப்பீங்க. பிறகு ஒன்று ஒன்றா எடுத்து டிஸ்கிரிப்ஷன் எழுதி ஹேஷ்டேக் போட்டு அப்லோட் பண்ணி கொண்டு போகணும். வேலை டைமில் ஃபோனை தொட்டா பிரச்சனை, டைம் செலவாகி கொண்டிருக்கும். ஒற்றை ஐடியா பதினஞ்சு வீடியோ செய்தாலும் பரவாயில்ல, போஸ்ட் பண்ணுங்க. டிக்டாக் கம்பெனியில் ஸ்கெட்யூல் போஸ்ட் இந்த ஆப்ஷனுக்கு இல்லை, யூடியூப்பில் மாதிரி இன்ன டேட்டில் இத்தனை மணிக்கு ஒரு போஸ்ட் போகணும், இன்ன டேட்டில் இத்தனை மணிக்கு அடுத்த போஸ்ட் போகணும்னு சொல்லி நீங்கள் செட் பண்ணி விட்டீங்கன்னா நீங்கள் ஃபோனை தொட தேவையில்ல, டிக்டாக்கில் யூடியூப் மாதிரி அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதுதான் எப்படி. அதுக்குன்னு சொல்லி முதல்ல ஒரு அப்ளிகேஷன் இருக்குது ப்ளே ஸ்டோரில், அதை இன்ஸ்டால் பண்ணுங்கள். டிக்டாக் கிரியேட்டர் ஸ்டூடியோன்னு சொல்லி இருக்குது, அந்த அதை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள் முதல்ல. அதை இன்ஸ்டால் பண்ண பிறகு அதனூடாக தான் உங்களோட வீடியோலாம் போட போகிறீங்க. ஸோ அதை வீடியோவில் போயிட்டு பாருங்கள் அப்படின்னு காட்டி தந்திருக்கேன். இது தெரியாதவங்க இந்த வீடியோ போயிட்டு முழுமையாக பாருங்கள். பார்த்து பிரியோசனமான பிறகு நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க வீடியோ இக்னோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நாலு பேருக்கு ஒரு சொல்லிக் கொடுங்க, நல்ல விஷயமாக இருக்கும். வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம் அல்லது ஒரு வீடியோ டேக் பண்ண போகிறோம் டிக்டாக்ல. சரி, ஓகே, கேமரா ஆன் பண்ணி நாங்கள் டேக் பண்ணுவோமே. இப்போ இதில் நாங்கள் அந்த வீடியோ எடுக்க போகிறோம். எடுக்க போகிறோம்னு சொன்னால் நான் முதல்ல ஃபில்டர் போடுறேன். ஃபில்டர் போடாட்டி வடிவில்லை. இந்த ஃபில்டரை போட்டுட்டு இப்போ நான் இந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், நடுவு அமைத்தி நீங்களும் நார்மலாக எடுத்து முடிச்சிட்டீங்க. என்ன செய்வீங்க, இந்த சரியை கொடுத்து நெக்ஸ்ட் பேஜுக்கு போவீங்க. நெக்ஸ்ட் பேஜ் போனால் இதில் எடிட் பண்ணுறது உங்களுக்கு தேவையானதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு சவுண்டெல்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணிக்கலன்னு நெக்ஸ்ட்டை கொடுத்து போஸ்ட் பண்ண போவீங்க. போஸ்ட் பண்ண போகிற இடத்துல பாருங்கள், இதில் டிஸ்கிரிப்ஷன் எழுதணும். சரி, ஏதாவது ஒன்று எழுதி எழுதுவோமே. எழுதிட்டு அதுக்கப்புறம் ஹேஷ்டேக் போடுவோம். ஓகே ஓகே ஹேஷ்டேக்லாம் போட்டு அடுத்து என்ன செய்வோம், போஸ்ட் பண்ண போகிறோம். இங்கே கீழே பாருங்கள், ஸோ இப்போ போஸ்ட்னு காட்டுது. ஆனால் நீங்கள் யூடியூப்பை மாதிரி இதில் டைமர் செட் பண்ணலாம். அதாவது நீங்கள் இப்போ போஸ்ட் பண்ணுங்கள், ஆனால் அது அந்த டைமுக்கு தான் அங்கே எல்லாருக்கும் வியூஸ் போகும். கீழே பாருங்கள், ஷெட்யூல் போஸ்ட்னு இருக்குது அல்லது ஸ்கெட்யூல் போஸ்ட்னு இருக்குது. இதை தான் இதை தொட்டிங்கன்னு சொன்னால் நார்மலாகவே இது குறைஞ்சது முப்பது நிமிஷம் சரி நீங்கள் தள்ளி போய் விடணும், அதுக்குள்ளே எடுக்காது. ஸோ இப்போ இப்போ வந்து ஒன்பதே கால்னு சொன்னால் நான் ஒரு பத்து மணிக்கு செட் பண்ணுறேன். இது வந்து பத்து மணிக்கு என்னுடைய டிக்டாக் ஐடியில் வரணும் ரெண்டு டைமை செட் பண்ணுறேன். ஓகே, டன்னு கொடுத்தேன்னு சொன்னால் அதுவே காட்டு பாருங்கள், ஏப்ரல் ஏழாம் தேதி இரவு பத்து மணிக்கு என் போஸ்ட் வந்து பப்ளிக் ஆகும். அது வரைக்கும் டிக்டாக் அதை மறைச்சி வைக்கும், திரும்ப அதுவாகவே தானாகவே போஸ்ட் பண்ணிவிடும். யூடியூப்பில் இப்படி தான் இருக்குது, அதே போல் தான். ஸோ கீழே பாருங்கள், இப்போ வெளில நான் போஸ்ட் காட்டினது இப்போ ஸ்கெட்யூல் காட்டுது அல்லது ஷெட்யூல் காட்டுது. ஸோ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே பாருங்கள், இதில் போஸ்ட் ஆகிட்டுது, அது ஷெட்யூலில் இருக்குது, ஷெட்யூலில் இருக்கிறது காட்டுது. ஸோ நீங்கள் அப்படியே டிக்டாக்கில் போய் பாருங்கள், இருபத்தஞ்சி நாலு ஏழு நான் இப்போ உங்களுக்கு செய்து காட்டினது அது ஸ்கெட்யூல் இருக்குது, போஸ்ட் வந்து ஸ்கெட்யூல் இருக்குது, பத்து மணிக்கு பிஎம் போஸ்ட் ஆகும்னு சொல்லி இதில் பாருங்கள் கீழே காட்டுது. ஸோ இதுதான் இந்த மெத்தட். இனிமேல் நீங்களும் உங்களோட டிக்டாக் ஐடியில் நிறைய வீடியோக்கள் செய்து வைக்கலாம். அதை வந்து நீங்கள் ஒதுக்குப்புறமாக போஸ்ட் பண்ண வைக்கொண்ட அவசியம் இல்லை. நிறைய வீடியோக்கள் செய்து உடனே உடனே போஸ்ட் பண்ணுங்கள், டைமை செட் பண்ணுங்கள், எந்தெந்த நாளில் எந்தெந்த மணிக்கு அதை அப்லோட் ஆகணும்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ போடுறதுக்காக வேலை டைமில் உங்களோட ஃபோன்களை தூக்கி காணணும்னு சொல்லி அவசியம் இல்லை, ஃபோனை தூக்கி பார்க்க வேண்டும் மேற்கொண்டு அவசியம் இல்லை. இந்த வீடியோ பார்த்து பிரியோசனமாக இருக்கும்னு சொன்னால் உங்களோட ஒரு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க கையோட.